Thuckalay அருகே மாயமான முதியவர் குளத்தில் பிணமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள குழிக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஞானமுத்து, வயது 72, விவசாய தொழிலாளி. இவருக்கு 2 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. ஞானமுத்து வயது முதிர்வு காரணமாக வேலைக்கு செல்லாமல் இரண்டாவது மகனுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஞானமுத்து கடைக்கு செல்கிறேன் என கூறிவிட்டு வெளியே சென்றார். பின்னர் அவர் வீடு திரும்பவில்லை. அவரை உறவினர்கள் பல இடங்களில் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் நேற்று காலையில் வீட்டில் இருந்து சுமார் 2 கிலோ மீட்டர் தூரத்தில் உள்ள ஆள்காட்டி குளத்தில் ஞானமுத்து பிணமாக கிடப்பதாக உறவினர்களுக்கு தகவல் கிடைத்தது. உடனே உறவினர்கள் அங்கு விரைந்து சென்று பார்த்தனர். அப்போது அங்கு ஞானமுத்து தண்ணீரில் பிணமாக மிதந்து கொண்டிருந்தார். தொடர்ந்து இதுகுறித்து தக்கலை போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.